Hi, I'm Z, and welcome to my channel! I'm excited to share fun cartoon stories, creative crafts, and music with you all! Let's learn and laugh together! <laughs>
இது ஒரு ஆர்வக்கார ஜீப்ரா சிங்கோவின் கதை. ஜிங்கோ ரொம்ப ஆர்வக்காரன். அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்கணும்னு நினைப்பான். ஆனாலும் ரொம்ப ஆர்வம் அவனுக்கு. ஜிங்கோ எப்பவுமே அவங்க அம்மா அப்பா கிட்ட ஏன், எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள், அடடா, அங்க புல்லோட பக்கம் ஏதோ பிரகாசமா தெரியுதே, என்னன்னு பாப்போம் அப்படின்னு ஜிங்கோ நினைச்சான். அப்போ ஜிங்கோவோட அம்மா சொன்னாங்க, ஆர்வமா இருக்கிறது நல்லதுதான் ஜிங்கோ, ஆனா ஆற்றங்கரைக்கு போகாத, அது ரொம்ப ஆபத்தான இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஜிங்கோவும் தலையை ஆட்டிக்கிட்டே, சரி அம்மா, ஆனா எனக்கு என்ன இருக்குன்னு பார்க்கணும் போல இருக்குன்னு வருத்தமா சொன்னான். இதே போல ஜிங்கோ ஒரு நாள் அந்த ஆற்றங்கரைக்கு போனான். என்ன அங்க ஏதோ மினுமினுப்பா தெரியுதே அப்படின்னு கிட்ட போய் பார்க்க போனான். பார்த்தாங்க ஒரு பெரிய முதலை வந்துருச்சு. ஜிங்கோ, அம்மா இங்க வாங்க, அப்பா அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். உடனே அவங்க அம்மா அப்பா வேகமா ஓடி வந்து ஜிங்கோவை காப்பாத்திட்டாங்க. ஜிங்கோ, ஆர்வம் அறிவு தரும், ஆனா நாங்க சொல் பேச்ச கேட்டு நடந்தினாதான் அது உனக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாரு. ஜிங்கோவும், ஆ, இனிமேல ஆர்வமா இருந்தாலும் உங்க சொல் பேச்ச கேக்குறேன் அப்படின்னு சொன்னான். அதற்கு பிறகு ஜிங்கோ ஆர்வமா இருந்தாலும் எப்போதும் அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டு நடந்தான். அதுக்கப்புறம் அவன் மகிழ்ச்சியாவே வாழ்ந்தான்.
Thanks for watching this video. If you liked this story, don't forget to like, share with your friends. Subscribe to J C Galax Kids for more fun tales every week. Hit, hit the bell icon so you won't miss the next adventures. <laughs> Bye! Hit the bell icon.